வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ அரசாங்க வேலையை பத்தி ஒரு நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்க. அரசாங்க வேலை ஒருத்தருக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையா கேள்வி கேட்டிருந்தீங்க. காரணத்துவம் தானுங்க. ரெண்டு கிரகம் தான் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஒன்னு சூரியன், இன்னொன்னு செவ்வாய்ங்க. அப்போ சூரியனோட வீட்டுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்களும் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு உதவி செய்யும். இதை நீங்க ஞாபகத்துல நீங்க வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் நம்ம ஜீவ காரகத்துவம் இருக்காரு இல்லைங்க, அது ஆணா இருந்தா குரு, பெண்ணா இருந்தா சுக்கிரன். இவங்களோட சூரியன் சம்பந்தப்பட்டா அவங்க அரசாங்க வேலைக்கு போறதுக்கு தகுதியானவங்க. அது நீங்க பர்சன்டேஜ் பொறுத்து தான் அதை முழுமையா நீங்க தீர்மானிக்கணும். ரெண்டாவது, லக்கணத்தோட தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகரும் அரசாங்க வேலைக்கு போவாங்க. அது இல்லாம சனியோடையும் செவ்வாயோ சூரியனோ சம்பந்தப்பட்டிருந்தாலும் அரசாங்க வேலைக்கு போவாங்க. ஏன்னா தொழில் காரகன் அடிப்படையில, லக்கணங்கிற அடிப்படையில இது. 10ஆம் பாவத்தோட சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அரசாங்க வேலைக்கு போவாங்க. 10ஆம் பாவாதிபதியோடையும் சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தா அரசாங்க வேலைக்கு போவாங்க. சோ இது ரூலுங்க. ரூல் நம்பர் 1, ஜீவகாரகனோட சூரியன், 10ஆம் சனியோட சூரியன், லக்கணத்தோட சூரியன், 10ஆம் பாவத்தோட சூரியன், 10ஆம் பாவாதிபதியோட சூரியன். சூரியனோ செவ்வாயோ சம்பந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு அரசாங்க வேலைக்கு போறதுக்கான தகுதி இருக்கு. அல்லது இந்த சனியோட சேர்ந்த கோள்கள், குருவோட சேர்ந்த கோள்கள், 10ஆம் பாவத்தோட சம்பந்தப்பட்ட கோள்கள் இந்த சூரியனோட வீடு செவ்வாயோட வீட்டிலிருந்து தொடர்பு கொண்டிருந்தாலும் வாய்ப்புகளை கொடுத்துவிடும். சோ இந்த இடத்துல அதையும் கவனத்துக்குள்ள வச்சுதான் நம்ம முடிவுகளுக்கு போகணுங்க. அப்போ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தசை வந்து கண்டிப்பாக மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தசைகள் வந்து உதாரணத்துக்கு வந்து சூரியனோட சனி, கேது அல்லது பகைக்கோட்கள் அதிகமா சம்பந்தப்பட்டு அந்த சனி திசையோ கேது திசையோ சம்பந்தப்பட்டாலும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிரும். அல்லது அரசாங்க வேலையில இருந்தாலும் கூட டிஸ்மிஸ், சஸ்பெண்டு இந்த மாதிரியான சூழல்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நாம ஒரு எக்ஸாம்பிள் சார்ட்டுக்கு நம்ம பாக்குறோங்க. இப்போ குருவோட இங்க ஏதாவது அரசாங்க கிரகம் சம்பந்தப்பட்டு இருக்கா அப்படின்னா குருவோட அரசாங்க கிரகம் எதுவுமே சம்பந்தப்படல. சரி, சனியோட அரசாங்க கிரகங்கள் சம்பந்தப்பட்டு இருக்கா அப்படின்னா கட்டாயம் சம்பந்தப்பட்டிருக்கு. சனியோட செவ்வாயும் குருவும் சூரியனும் சம்பந்தப்பட்டிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட இங்கு அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகள் இவருக்கு இருக்கு. அங்க சூரியன் இவருக்கு அடுத்தது வந்து சனியை பார்த்துட்டோம். அடுத்தது லக்கணத்தோட சனி செவ்வாயும் சூரியன் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா அங்கேயும் சம்பந்தப்படல. 10ஆம் பாவத்தோட சூரியன் சம்பந்தப்பட்டிருக்காருன்னா சம்பந்தப்பட்டு இருக்கார். அப்போ இவருக்கு 2, 6, 10ல சூரியன் இருக்கிறதுனால அவர் சூரியன் 10ஆம் பாவத்தோட செயல்படுறார். அப்ப இங்க சூரியன் 96% 10ஆம் பாவத்தோட செயல்படுறதுனால இவருக்கு அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய முயற்சிகள் இருக்கு. அப்ப இவர் அரசாங்க வேலை தேடுற நபராக இருந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தா கண்டிப்பா இவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க உறுதியாக சொல்லலாம். சரி, எந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தசாபுத்திகள் ரொம்ப முக்கியங்க. அப்போ அவர் வந்து வேலை தேடக்கூடிய காலகட்டங்கள் ஒரு ராகு திசையில வேலை தேடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நாம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், அவருக்கு 26 வயசுல அரசாங்க வேலை தேடுறோம்னா ராகு வந்து செவ்வாயோட வீட்டிலிருந்து திசை நடத்துறான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், செவ்வாயோட வீடு சூரியனோட வீடுகள் பொதுவா அரசாங்க வேலைக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப ராகுவும் 11ஆம் பாவத்தில் இருக்கிறான், வேலையை தடுக்கக்கூடிய பாவம் இல்ல. 10ஆம் பாவம் வேலை கொடுக்கக்கூடிய பாவம். 10க்கு 2ஆம் பாவமான 11ஆம் இடத்துல ராகு திசை நடக்கிறதுனால கண்டிப்பாக ராகு திசையில் அவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உறுதியா கிடைக்கும். சோ இவர் வந்து அரசாங்க வேலைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காருன்னா ராகு சப்போர்ட் பண்றாரு, பிறப்புல சூரியன் சப்போர்ட் பண்றாரு. அப்போ அந்த காலகட்டத்துல இவருக்கு அரசாங்க வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உறுதியா கிடைக்கும். நீங்க இதை கான்பிடண்டா இதை வச்சுதான் நீங்க அடிப்படையில சொல்ல முடியும். தற்சமயத்துல சப்போஸ் வேலை தேடிட்டு இருக்கிற போது இதே மாதிரி சூரியனும் கேதும் வந்துச்சுன்னா இன்டர்வியூ போயிட்டு இவங்க ரிஜெக்ட் பண்ற மாதிரி வந்துடும், அல்லது இன்டர்வியூ போயிட்டு பெண்டிங் போட்டுருவாங்க. எப்ப இந்த கோச்சா பிறப்பு சூரியனை கோச்சார கேது தாண்டுறாரோ அப்ப வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது கோச்சார குரு கோச்சார சனி இவங்க ரெண்டு பேருமே இந்த சூரியனுக்கு திரிகோணங்களில் பயணிக்கிற காலகட்டத்துல இவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கி தருங்க. ஆக்சுவலா இவருக்கு வந்து 1994 தான் இவருக்கு ஜாப் கிடைச்சதுங்க. 94ல ஜூன் மாசம் இவருக்கு போய் வேலைக்கு ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. அப்ப ராகு திசையில ராகு புத்தி இவருக்கு நடந்துச்சுங்க.
அப்போ அந்த காலகட்டங்கள்ல இவருக்கு தடையை பண்ணக்கூடிய கேது இவரோட சார்ட்ல எங்கேயும் திரிகோணத்துல இல்லை, இந்த வீட்டுக்கு திரிகோணத்துல அப்போ அவருக்கு இல்லை. சோ அந்த காலகட்டங்கள்ல அவருக்கு பத்தாவது வீட்டுக்கு கோணத்திலையும் எந்த பாவகிரக தொடர்புகளும் இல்லாத காலகட்டத்துல அவருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருச்சு. இதுதான் அரசாங்க வேலை பார்க்கறதுக்கான நுட்பமான வழி. மெயின் பார்க்க வேண்டியது லக்கணத்தோட தொடர்பு கொண்டிருக்காரா, ஜீவகாரகத்தோட தொடர்பு கொண்டிருக்காரா, பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருக்கிறாரா, சனியோட தொடர்பு கொண்டிருக்கிறாரா, பத்தாம் பாவாதிபதியோட சூரியன் செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கார். சூரியன்னா டைரக்டான அரசாங்க வேலை, செவ்வாய்னா இன்டைரக்டா உடுப்பு சார்ந்த சேவை சார்ந்த, அதாவது இன்னும் சொல்ல போனா செவ்வாய் வந்து ரெண்டாம் கட்ட அரசாங்க வேலைன்னு சொல்லலாம், மாநில அரசாங்க வேலைகள்னு சொல்லலாம், சீருடை சார்ந்த வேலைகள்னு சொல்லலாம். சூரியன் சம்பந்தப்பட்ட ஒயிட் காலர் ஜாப்னு நம்ம உறுதியாக ஒருத்தரோட சார்ட்டுக்கு நம்ம சொல்லலாம். அப்போ இதுல இருந்து அரசாங்க வேலைக்கு போறதை பத்தி ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க காரகத்துவம் தானுங்க. மெயின் வந்து சூரியன் செவ்வாய் அரசாங்க வேலைக்கான காரக கிரகம். அவரு ஜீவனோட சம்பந்தப்பட்ட ஜீவனுக்கு கிடைக்குது, கர்மாவோட சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு கிடைக்குது, பத்தாம் பாவத்தோட சம்பந்தப்பட்ட வேலைக்கு போற மாதிரி சூழல் வருது, லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட ஆசைப்பட்டு தான் என்ன நிலையில இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அரசாங்க வேலை கிடைச்சிருது. இதுதான் லாஜிக்குங்க. நன்றி. அடுத்த ஒரு இதுல.